Hi guys, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மகாநதி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் வந்துட்டு நிறைய ஸ்டோரியில் வந்துட்டு சேஞ்ச் ஆக போகுது.
சேஞ்ச்
எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான விஜய் அண்ட் காவேரியோட பேர் வந்துட்டு பிரிய போகிறாங்க. இந்த சீரியலில் இவங்களோட பேர் தான் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஸ்ட்ரென்த்து அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். இந்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான பேர் இவங்க. இவங்க வந்துட்டு பிரிய போகிறத மாதிரி வந்துட்டு காட்ட போகிறாங்க. அண்ட் காவேரிக்கு வந்துட்டு மெமரி லாஸ் ஆகிடும். விஜயை வேறு ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. விஜய் ஹாஸ்பிட்டலில் கண் முழிச்சதுக்கப்புறம் உடனே வந்துட்டு கேட்குற கேள்வி காவேரி எங்கே அப்படின்னு தான் வந்துட்டு கேட்பாங்க. காவேரி வந்துட்டு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து விஜய்கிட்ட சொல்லிடுவாங்க. பாப்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் பற்றி எதுவும் கேட்காத அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்லிடுவாங்க விஜய்கிட்ட. விஜய்க்கு காவேரிக்கும் குழந்தைக்கும் எதுவும் ஆகலை அப்படின்ற எண்ணம் வந்துட்டு எப்போவுமே வந்து இருக்கும். இருந்தாலும் பாட்டியும் வந்துட்டு நம்மக்கிட்ட சும்மா எப்படி சொல்லுவாங்க, இந்த விஷயத்துலலாம் விளையாட மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டு பாட்டியவும் முழுசாக வந்துட்டு விஜய் வந்து நம்புவாங்க. அவங்கள நம்பி வீட்டுக்கும் கிளம்பி போயிடுவாங்க. காவேரிக்கு மெமரி வந்துட்டு லாஸ் ஆகிடும். காவேரிக்கு கல்யாணம் ஆனது பேபி இருக்குது அப்படின்ற எதுவுமே வந்துட்டு ஞாபகம் இருக்காது.
தனக்கு ஒரு
அவங்க அப்பா உயிரோடு இருந்த வரைக்கும் தான் காவேரிக்கும் வந்துட்டு அது வரைக்கும் தான் ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நடந்த எதுவுமே காவேரிக்கு வந்துட்டு ஞாபகமே இருக்காது. நிவீனை வந்துட்டு லவ் பண்ணது கூட வந்துட்டு காவேரிக்கு ஞாபகம் இருக்காது. காவேரி இன்னொரு பேபி இருக்கிறத பார்த்து இந்த பேபி யாரோடது அப்படின்னு கேட்கும்போது கங்காவுக்கு ட்வின்ஸாக பிறந்துச்சு அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லி வச்சுருப்பாங்க. இந்த கதை வந்துட்டு இப்படி தான் வரப்போகுது அப்படின்னு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி வரதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கூட நல்லாவே இருக்காது. விஜய் அண்ட் காவேரி வந்துட்டு சேர்ந்து இருக்கிறது தான் வந்துட்டு எப்போவுமே பார்க்க க்யூட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஸ்டோரி இந்த ட்ராக்லேயே வந்துட்டு மூவ் ஆன் ஆச்சுன்னா விஜய் அண்ட் காவேரியோட ஃபேன்ஸுக்கு ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா ஒரு சில எபிசோட்ஸ்லேயே வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ண வச்சு காவேரிக்கு பழைய ஞாபகங்களும் எல்லாத்தையுமே வந்துட்டு விஜய் வந்து சொல்கிற மாதிரி இருந்தால் இன்னுமே வந்துட்டு நல்லா தான் இருக்கும். புதுசாக வந்துட்டு லவ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நல்லாயிருக்கும். மகாநதி சீரியலில் இந்த மாதிரி ஸ்டோரி வரதை பற்றி உங்களோட கருத்துக்கள்னு இந்த ஸ்டோரி எப்படி மூவ் ஆன் ஆச்சுன்னா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.